வணக்கம். ஓம் குரோம் மஸ்தங்காய் மகாவீராய் தம்ஸ்நேத்ராய் மாலாதராய் நீலாம்பிரத சர்வாக்னி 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 மஸ்தங்காய் மகாவீராய் தம்ஸ்நேத்ராய் மாலாதராய் நீலாம்பிரத சர்வாக்னி சர்வாக்னி. ஓம் குருமஸ்தங்காய் மகாவீராய் தம்ஸ்நேத்ராய் மாலாதராய் நீலாம்பிரத சர்வாக்னி சர்வாக்னி சிவபுத்ராய் கருப்பாய் கிருபாகரே ஸ்வாஹா. அஸ்தங்காய் மகாவீராய் தம்ஸ்நேத்ராய் மாலாதராய் நீலாம்பிரத சர்வாக்னி சர்வாக்னி சிவபுத்ராய் கருப்பாய் கிருபாகரே ஸ்வாஹா. ஹாய் அலில் ஹாய் வாங்க. அண்ணா, திருப்பூரில் ஒரு மாசி பிரியன் சுவாமி கோவில் சொல்லுங்க போகிறதுக்கு. திருப்பூர் சைடு எனக்கு இருக்கிற மாதிரி தெரியல சந்தோஷ். திருப்பூர் சைடு இல்லை, எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு திருப்பூர் சைடு இல்லை. குறுக்கத்திங்கிற ஊரில், திருப்பூர்ல இருந்து கரூர் வர்ற இடத்துல குறுக்கத்தி அப்படிங்கிற ஒரு ஊர் வரும். அங்கே வந்து மாசிப்பெரியனோட கோயில் இருக்கு. ஓம் குருமஸ்தங்காய் மகாவீராதம் சுத்ராய் மாலாதராய் நீலாம்பிரத சர்வாக்னி. ஹாய் பவித்ரா, வாங்க பவித்ரா.
யார் யார் லைனில் இருக்கீங்க? ஹாய் மெசேஜ் போடுங்க. எனக்கு யார் இருக்கிற மாதிரியே காமிக்கல. சூப்பர். Power cut. கரெக்டாக லைவ் ஆரம்பிக்கிறோம், பவர் கட். இன்னைக்கு நம்ம ஆக்ட்ரஸ் சரோஜாதேவி அம்மா இன்னைக்கு இறந்துருக்காங்க. ஆழ்ந்த அனுதாபங்கள், இரங்கல்கள். எயிட்டி செவன் இயர்ஸ் நினைக்கிறேன் இன்னைக்கு. ஆமாம், இறந்துருக்கேன் இன்னைக்கு. எக்ஸ்பர்ட் ஆகிட்டாங்க, இறந்துட்டாங்க இன்னைக்கு. எம்ஜிஆர் சிவாஜியோட நடித்தாங்களே ஓல்டு ஹீரோயின் அவங்க. சார்ஜ் இல்லை, தேர்ட்டி செவன் பர்சன்ட் தான் இருக்குது. பார்ப்போம் அது எவ்வளோ நேரம், அதுக்குள்ளே பவர் வந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா லைவை முடிச்சிருவேன்.
ஐம்பது, அறுபது, எழுபது, அறுபது, தொண்ணூறு, தொண்ணூறு, ஐயா, அறுபத்தி மூணு வருஷம். வந்து இந்த வருஷம் இருபத்தி ஏழு.
ஓம் குருமஸ்தாங்க மகாவீரதம் ஸ்ரீ மாலாதரை நிலப்பிரதேஸ்வரவாகம் ஷர்வாகம் ஸ்ரீபுத்திரை கருப்பாய்.
எண்பத்தி எட்டு வருஷம் ஆகுதா? ஏ, எண்பத்தெட்டு வருஷம் ஆகுதா? எப்படி வருஷம்? எண்பது வருஷம் முடிஞ்சு போகுது.
பார்ப்போம், பவர் வந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா அப்புறம் லைவ் முடிச்சுக்கிறேன் நான். ஒரு பத்து நிமிஷம் பார்ப்போம். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் மரணத்தை வெல்ல முடியாதுல்ல. ஆமாம், அது உண்மைதான். நீங்கள் பொருளெல்லாம் வேறு பேக் பண்ணனா ரூம்குள்ளே உட்காரவே முடியல, சரியான வாசம். இதெல்லாம் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, நான் சொல்கிற மாதிரி ஒரு வேலை செய்யுங்க. நல்ல வாசமான பன்னீர் வாங்கிக்கிங்க, சரியா? வாசமான பன்னீர், நல்ல சுத்தமான பன்னீர் வாங்கிக்கிங்க. வணக்கம் வணக்கம் சுரேந்திரன். நைட் எவ்வளோ நேரம் லைவ்ல இருந்தீங்க எல்லாருமே?
சுத்தமான பன்னீர் வாங்கிக்கிங்க. நல்லா ஒரிஜினல் குவாலிட்டியாக இருக்கணும், ஹை குவாலிட்டியாக இருக்கணும். அந்த பன்னீர் வாங்கிக்கிங்க. பன்னீர் வாங்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு மிக்சர் ஜார். அவ்வளோ நேரம் இருந்தீங்களா? தெரில, நான் எந்திரிச்சு பார்த்தேன், மொபைலே பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு ஆஃப் ஆகி கிடந்தது. தானாக கட் ஆகிடுச்சாட்டிருக்கு லைவ். லைவ் தானாக கட் ஆகிருக்கு. அதான் நான் கால் பண்ணியிருக்கீங்க, மெசேஜ் பண்ணி, எனக்கு தெரில. அப்புறம் தான் பார்த்தேன் மொபைல் சைலண்ட்டில் போட்டு வந்துருக்கேன். சைலண்ட்டில் இருந்தனால எனக்கு கால் வந்தது தெரில. ம் அதான் நீங்கள் கால் பண்ணதும் லைவ் கட் ஆகிடுச்சாட்டிருக்கு. இல்லாமல் இருந்தால் இன்னும் ஓடிட்டு இருந்திருக்கும். இல்லை, சுத்தமான பன்னீர் வாங்கிக்கிங்க கடையில். சுத்தமான பன்னீர் வாங்கிட்டு அந்த லவங்கப்பட்டை வரும் தெரியுமா, சுருள் பட்டை வரும். நல்ல குவாலிட்டியாக கா காட்டமாக இருக்கிற பட்டை. லைட்டாக சாப்பிட்டு பாருங்கள், தெரிஞ்சிடும். நல்லா காரமாக இருக்கும், அதான் காட்டமாக இருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி சுருள் பட்டையாக பார்த்து கொஞ்சம் வாங்கிக்கங்க. கூட வந்துட்டு கிராம்பு, லவங்கப்பட்டை கிராம்பு எடுத்துக்கங்க. அது கூட வந்துட்டு பச்சை கற்பூரம். இதெல்லாம் போட்டு ஒரு மிக்சர் ஜார்லலாம் உடச்சி போடுங்க. அது பட்டையெல்லாம் உடச்சி போடுங்க, லவங்கப்பட்டையெல்லாம் உடச்சி போட்டுட்டு மிக்சர் ஜாரில் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கிரைண்ட் பண்ணிவிட்டு அந்த பன்னீரில் இருந்துக்கிட்டு இன்னொரு ஐடியா என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூரம் வந்துட்டு தனியாக அரைச்சிக்குங்க. ஓகேவா? பச்சை கற்பூரத்தை தனியாக அரைச்சிக்குங்க. இதை ஏலக்காய் ஏலக்காய் கிராம்பு, இது லவங்கப்பட்டை, இது மூணையும் நல்லா அரைச்சிக்குங்க. இடித்து போடக்கூடாது, நல்லா அரைச்சி போட்டுருங்க. நல்லா மிக்சியில் அரைச்சி நல்லா பவுடர் ஆக்கி நல்லா கிரைண்ட் ஆகிடணும். ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பன்னீர் இருக்குல்ல, இந்த பன்னீர் இருந்துட்டு கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் இருந்துட்டு ஒரு சின்ன ஒரு குண்டா மாதிரி இருக்குல்ல, சில்வர் குண்டால, அது மாதிரி கொஞ்சம் ஊற்றுங்க. ஊற்றிட்டு இந்த பொடி இருந்துட்டு அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒன்றுக்கு ரெண்டு தடவை அப்படி நல்லா ஒரு துணியை வச்சு வடிகட்டிங்க. துணியில் வடிகட்டுங்க, காட்டன் துணியில். அந்த ம இதெல்லாம் போயிடும், டஸ்ட்டு அந்த மண்டியெல்லாம் நின்றுக்கும். வெறும் பியூராக அந்த வாட்டர் மட்டும்தான் இன்னொரு கிளாஸில் மாற்றிங்க. இது மாதிரி ரெண்டு மூணு தடவை இது மாதிரி ஃபில்டர் பண்ணுங்கள். அந்த நல்ல எசன்ஸ் இந்த பன்னீரில் இறங்குற அளவுக்கு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு இந்த பச்சை கற்பூர பொடி இருக்குல்ல, இதை வந்துட்டு உள்ளே போட்டுட்டு நல்லா கலக்கி விடுங்க.
நல்லா கலக்கி விட்டுட்டு நீங்கள் தூங்குற தலகாணி, உங்கள் பெட்டு, இதெல்லாம் அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க. ஒரு ஸ்ப்ரேயரில் போட்டு ஒரு ஸ்ப்ரேயரில் போட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அந்த ரூமெல்லாம் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஃபேன் ஆன் பண்ணிவிட்டு தூங்கி பாருங்கள். அந்த மனசு ஸ்ட்ரெஸ் இருக்குல்ல, இது மெயினாக பவித்ராவுக்கு சொல்கிறேன். இந்த மனசோட ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, உங்கள் மனசில் கவலைகள் இருக்கிறது, இதெல்லாமே விலகும். ரெண்டாவது தெய்வத்தை வந்து உள்ளே கால் எடுத்து வைக்க வச்சிடும். அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா தெய்வம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போகிறோம் இந்த வாசத்துக்கு. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெய்வத்தை உள்ளே இழுக்கிற பொருள். இதெல்லாமே ஒரிஜினல் புனுகு கிடைக்குதான்னு பாருங்கள். உங்கள் ஏரியாலாம் கிடைக்குதான்னு நமக்கு தெரில. ஒரிஜினல் புனுகு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிராமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வருது ஒரு கிராம். ஓகேவா? ஒரு கிராம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வருது. அதை நான் அப்புறம் சொல்கிறேன் அது எப்படி பண்ணுங்கிறது. இதை நீங்கள் வந்துட்டு இதை மட்டும் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படியே தூங்கி பாருங்கள் பெட்டில் ஃபேன் போட்டு. அந்த ஸ்மெல் பார்த்தீங்கன்னா உங்களை வேறு லெவலுக்கு கொண்டு போயிடும் தூக்கத்தை. உங்கள் ஆல்ஃபா லெவலு, உங்கள் ஆரா பவர்லாம் கூட்டும், உங்கள் ஆல்ஃபா லெவலை சரி பண்ணும். நல்ல ஒரு தூக்கத்தையும் ரிலாக்ஸேஷனான ஒரு மனநிலையும் கொடுக்கும். சரியா? இது மாதிரி கொஞ்சம் டெய்லி ஒரு ஒரு வாரம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி தூங்கி பாருங்கள், உங்களுக்கு உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த மனசில் ஸ்ட்ரெஸ் இருக்கிறது, இந்த கண்ட நினைவுகள் வந்துகிட்டே இருக்கிறது, இதெல்லாமே எதுவுமே இருக்காது. ஒரு நல்ல ஆழ்நிலை தூக்கத்தை கொடுக்கும். ஸ்மெல் உங்களுக்கு இருக்கும். ஸ்மெல்லாம் உங்களுக்கு நைட்டு உங்களுக்கு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா மார்னிங் வரையும் இருக்கும். மார்னிங் வரையும் உங்களுக்கு அந்த ஸ்ப்ரே இருக்கும். எதுவுமே நிரந்தரம் இல்லை இல்லை சுதாகர்.
சொல்லிட்டீங்கல்ல, அவ்வளவு போட்டோ எடுத்து காட்டணும், இது பண்ணி வைக்கணும், அதெல்லாம் அவசியமே இல்லை எனக்கு. ஆ, அப்புறம் பேசிக்கிறேன் நான். ஆ, பேசிக்கிறேன். சொல்றது சரி, இது போட்டோ எடுக்கிறது காட்டுற அது பழக்கம் நான் என்னோட இஷ்டம் தான் அது. அதே சல்மானா சரி சொல்றீங்க, சல்மா இல்லைன்னு சொல்லுவீங்க ஊர்ல. சல்மா இல்லைன்னு சொல்லுவீங்க.
என்னன்னா சண்டையா நடக்குது. இல்லை இல்லை, அவங்க அப்படி அவங்க பேசுறத அப்படி பேசிட்டு இருக்காங்க.
எனக்கு மறுபடியும் என்ன பண்ணிருந்தாங்க?
இந்த நர்ஸ்லாம் வந்திருக்கிறாங்க, அந்த இது குடும்ப கட்டுப்பாடு பண்ண வைக்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் வந்து கேட்க வந்திருக்காங்க. இதுக்கு லேடிஸ் பார்த்தீங்கன்னா அவங்க அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க, அது எங்கள் இஷ்டம் தானு சொல்லிட்டு. டிவிலாம் இல்லை, அதே பவர் கட்டாக இருக்க, அப்புறம் எங்கே டிவி இருக்குது? சரி, ஓகே, அடுத்து நம்ம பிரசனத்துக்கு போவோம் நம்ம. சரியா? அடுத்த கட்டத்துக்கு போவோம். இது இப்படியே போனோம்னா லைவ் நம்ம ஒரு நார்மலாக பேசிட்டு இருக்கிற மாதிரியே போயிடும்.
இந்த லைவ் இப்படி விட்டுட்டு இன்னைக்கு காலையில் விட்டுட்டு ஈவினிங்லேருந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் மாசி பெரியண்ணா சுவாமி கோவில் இருக்கா அண்ணா? நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள் சந்தோஷ். ஏன்னா எனக்கு அந்த சைடெலாம் அதிகமாக தெரியாது எனக்கு. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள், அது மாதிரி வருதா அப்படின்ட்டு.
நானே
நீங்கள் ட்ராக்கை மாற்றாதீங்க. நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ட்ராக்கை மாற்றாதீங்க. இப்போ பாண்டிமுனீஸ்வரர் பதினெட்டாம் படி கருப்பசாமி பிடிச்சிருக்கீங்க, நீங்கள் அதுலேயே கொஞ்சம் பயணிங்க. நீங்கள் ஒன்று இருக்கிறப்போ ஒன்று நம்ம மாறக்கூடாது டக்கு டக்குன்னு.
இவங்கதான் பண்ணிக்க நம்மளே பண்ணிக்கணும்னு சொல்றேன் சொல்றேன்.
நீ பண்ணிக்க, ஊர்லயே பண்ணிக்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
எங்க வேணா பண்ணிக்கோ.
நீ ஊர்லயே பண்ணிக்க.
இங்கெல்லாம் பண்ண முடியாது.
ஆ சரி பண்ணிக்க. நான் இங்கே வாங்க உன்னை கூப்பிடலையே. ஃபர்ஸ்ட் கூப்பிட்டேன், இங்கே இருக்க வாடினேன். இல்லை நான் வரலைன்னா உன் இஷ்டம். அது உங்க அம்மா வீட்டில் பண்ணி நீ அங்கேருந்து பார்க்க முடியாது, உன்னோட இஷ்டம். நான் அது
அவ்வளோதான், பதினாலு பர்சன்ட் ஆயிடுச்சு சார்ஜ் இன்றைக்கி. ஓகே, நான் லைவ் நான் கட் பண்ணுறேன். ஓகேவா? மறுபடியும் பவர் வந்தோடனே மறுபடியும் நான் ஒரு பத்து நிமிஷம் முதல் நோட்டிஃபிகேஷன் போட்டு மறுபடியும் வரேன். ஓகேவா?
அப்ப பேசுறா சரி. அப்பயே ஆயிரம் வேலை பரமாவசிக்கு போட்டு போனோம் நீங்க.
ஓகே ஓகே, நான் லைவ் கட் பண்ணிவிட்டு நான் ஒரு பவர் வந்ததுக்கப்புறம் வரேன் நான். ஓகே.
டாப் எத்தனை யாரும் சொல்லிடுங்க.